வணக்கம். இன்னைக்கு வந்து பல்லி பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் பார்க்க போகிறோம். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையில் பல்லி நம்ம வீடுகளில் குடும்ப உறுப்பினராகவே இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. இப்போ சிட்டுக்குருவி மாதிரி அழிஞ்சிட்டு வருதுன்னு வைங்களேன். இப்போ நான் வீடியோ எடுக்கிறக்கே 2 நாளாக தொலைவி இன்றைக்கி தான் கிடச்சிது. அந்த அளவுக்கு பல்லி டிமாண்ட் ஆயிடுச்சு. ஏன்னு தெரியல, பல்லி வந்து நம்மளுக்கு ஹெல்ப்பாகத்தான் இருந்திருக்குது. அது வாட்டில் ஊறிக்கிட்டு இருக்கு. லைட்டு பூச்சி பிடிக்கி, எட்டுக்கால் பூச்சி பிடிக்கி, அது வாட்டில் போகும் மாதிரி அப்படி இருந்துன்னு வைங்க. நல்லா பூச்சி புழு இருக்குது, எறும்பு இருக்குது, சுள்ளெறும்பு இருக்குது, கட்டெறும்பு இருக்குதுன்ட்டு செவுத்த குடஞ்சி மருந்தை வச்சு எல்லாம் செத்து போச்சு. பல்லியும் ஓடிச்சாட்டிருக்குது, அதிகமாக காணாம். நாம் மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம்னு வைங்க. இப்போ பல்லி சயனம் என்னென்னா, பல்லி கத்துறத சயனம் சொல்லுதும்பாங்க. பல்லி கத்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பல்லி சயனம் பெருசாக பேசப்பட்டது. வீட்லேயும் சரி, கோயில்லையும் சரி. அது என்ன, அந்தி கிழக்க அதிகாலை மேய்க்கிம்பாங்க பல்லி சயனத்தை. சாயங்காலம் கிழக்க சொல்லணும், காலையில் மேய்க்க சொல்லணும்பாங்க. அந்த அளவுக்கு பல்லி சயனம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க அப்போவெல்லாம். இப்போயுமே கோயிலில் ஒரு சில கோயிலில் பல்லி சயனம் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்கு பக்கத்தில் அருங்கரியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் இதெல்லங்க, இது சும்மா வேற ஒரு கோயில் வீடியோவை இந்த கோயில் பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறக்காக இதில் போட்டுவிட்டேன். அந்த கோயிலில் குன்னி மரம், சிலையூஞ்சு மரம்னு 2 மரம் இருக்குது. அந்த மரத்தில் குன்னி மரத்தில் சொன்னால் செம்பூவு, சிலையூஞ்சல் சொன்னால் வெள்ளைப்பூவும்பாங்க. நாம் வந்து பிள்ளை வசலுக்கு கல்யாணம் பண்ணுறது, ஏதாச்சும் வீடு கட்ட பிடிக்க நம்ம குழப்பமான மனநிலையில் இருந்தோம்னா இதுவா அதுவான்னு பார்க்குறதுக்கு கோயிலுக்கு இன்ன வரையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குதுங்களாம்மா. அங்கே 5 நிமிஷம் டைமாக ஒருத்தருக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு நாம் கேட்டோம்னா எந்த மரத்தில் சொல்லணும்னு கேட்டோம்னா அந்த மரத்தில் சொல்லிடுச்சுன்னா அந்த காரியம் நடந்துரும்பாங்க. இது ஒரு ஐதீகமாக பேசப்படுதுன்னு வைங்களேன்.